Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான jothida saval. வழக்கம் போல நம்ம jothida saval நிகழ்ச்சியில நம்ம கூட ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைஞ்சிருக்காரு. இன்னைக்கும் நிறைய முக்கியமான சிறப்பான கேள்விகள் எல்லாம் கேட்க போறோம். அவரும் பதில் சொல்ல ரெடியா இருக்காரு. சோ அவரை நாம ஷோக்குள்ள welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களுக்கும் கொரோனா குறைகளுக்கும் இன்னைக்கு அகசியம் சொல்றார் பாபு
சார். இப்போ பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் ஒரு பெரிய கோல்டு வார் நடக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு நாள் என்னடான்னா வந்து பிஜேபியில இருந்து ரெண்டு முக்கிய பிரமுகர்கள் வந்து ஏடிஎம்கேல இணைய போறாங்க அப்படின்னு ஏடிஎம்கே காரங்க சொல்றாங்க. இன்னொரு நாள் வந்து ஏடிஎம்கேல இருந்து ரெண்டு முக்கிய பிரமுகர்கள் வந்து பிஜேபியில இணைய போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது சாத்தியமா சார்? அப்படி யார் சார் அந்த ரெண்டு முக்கிய பிரமுகர்கள்?
இது எப்படி சில கட்சி அதே மாதிரி நார்த்தில் கூட சில இடத்துல மாறுறாங்க. நார்த்தில் பார்த்தீங்கன்னா சில கட்சியிலேருந்து சில கட்சிக்கு வந்திருக்காங்க.
ஆமாம் சார்.
இப்போ கூட தமிழ்நாட்டில் கூட சில கட்சியிலேருந்து சில இடத்துக்கு போயிருக்காங்க, மாறிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் அவங்க வழியாக பேசுகிறாங்க. ஆனால் எலெக்ஷனுக்கு அப்புறமா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாறக்கூடிய தலைமை இருக்குது. சில ஆளுங்க மாறக்கூடிய தன்மைகள் வரும். அப்போ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே சார், பயங்கரமா ஒரு கியூரியாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ற அளவுக்கு ஒரு பதில் ஒன்று சொல்லியிருக்கீங்க சார்.
கண்டிப்பாக.
இப்போ வந்து தமிழகத்துல ஒரு கணக்கெடுப்பு படி வந்து பிஜேபிக்கு வந்து 2ஆம் இடம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது சாத்தியமா சார்?
ஆனால் மெயினாக வந்து டிஎம்கே ஏடிஎம்கே, ஸோ முதல் ரெண்டு அந்த மாதிரி வரும். ஏன்னா ஏடிஎம்கேக்கு இன்னும் பலு இருக்குது, அவங்களோட செயல் கொஞ்சம் வழி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி வராத பட்சத்தில் பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ கொஞ்சம் பர்சன்டேஜ் இருக்குது. மக்களோட மனசை வழி பொறுத்து தான் அமையும். ஸோ மக்களோட நிலை வந்து எப்படி இருக்கோ அதோட நிலை பொறுத்து தான் அமையும். ஸோ அந்த நிலைமை இருக்கிறதுனால கொஞ்சம் அவங்களோட வழி வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இன்னும் வரல. அதாவது எம்எல்ஏ எலெக்ஷனில் வரத்துக்கான வாய்ப்புகள் நம்ம எதிர்பார்க்கலாம்.
Okay sir. Sir இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருக்க ஒரு கேள்வியும் கூட என்னன்னா வந்து மக்களுக்கு வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிற இந்த சூழ்நிலையில வந்து தலைவர்களோட நினைவிடத்தை வந்து புதுப்பிக்கிறது அவசியமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க சார்.
அதாவது ஒவ்வொரு தலைவர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு தலைவர்கள் தன்னோட செயலை வந்து புதுப்பிச்சிருப்பாங்க, அவங்க நிலைமையை வந்து உயர்த்திருப்பாங்க. சில பேர் ரொம்ப லாங் டேஸாக அரசியலில் இருந்திருப்பாங்க. ஸோ அரசியலில் வந்து சில வழிகள் அவங்க பண்ணியிருப்பாங்க. சிலருக்கு வந்து குழப்பமாக இருக்கலாம், சிலர் அவங்க செஞ்ச காரியங்கள் நல்லதாக இருக்கும். சில காரியம் இது இங்கே இல்லை, நார்த்துலேருந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு இந்திரா காந்தி எடுத்துக்காங்க, காந்தி அடிகள் எடுத்துக்காங்க, குஜராத்தில் எல்லாத்துக்கும் வந்து வழி பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு இடம் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரியா பெருந்தலைவர்களை நம்ம வந்து செய்யறது ஒரு நல்ல ஒரு லாங் டைமில் இருந்தவங்களுக்கு அந்த மாதிரி வழிமுறை பண்ணுறது எந்த ஒரு தப்பும் கிடையாது, தாராளமாக பண்ணலாம். அது ஒரு சின்னமாக இருக்கும். ஒரு அந்த அந்த காலத்தில் அவர் இருந்தார். ஏன்னா இப்போது நமக்கு வந்து அதை பற்றி தெரியாது. ஆனால் அவர் ஆரம்ப காலத்தில் அவர் பண்ண பேச்சுகள், அவர் பண்ண ஒரு வார்த்தைகள் புரிதானுக்கு சில பேரோட வழிகள் அது மனசில் ஒன்று நமக்கு பதிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு வார்த்தைகள், அந்த மாதிரி தமிழில் பேசக்கூடிய தன்மைகள், அந்த மாதிரியே வர சொல்ல சில சில இது வந்து புதுப்பிக்கிறதுனாலையோ இந்த சில சிலைகள் வைக்கிறதுனாலையோ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, தாராளமாக வைக்கலாம். இதெல்லாம் பிற்காலத்தில் ஒரு நமக்கு வந்து ஒரு சின்னமாக இருக்கும், பிற்காலத்தில் ஒரு வழியாக இருக்கும். ஸோ அந்த காலத்தில் அரசன் செய்யலை, அரசன் வந்து அந்த காலத்தில் செய்யலை, ஆலயங்களாக கட்டிட்டு போயிட்டான். ஆலயங்கள் வழிபாடில் இருக்கிறதுலாம் அவங்க கட்டிட்டு போனான். ஆனால் இந்த காலத்தில் சிலையாக வரக்கூடிய நாள் இருந்தால் தாராளமாக செய்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
Okay sir. Sir, Annamalai வந்து தமிழக பிஜேபியினுடைய நிரந்தர தலைவரா சார்?
போக போக அதுக்கான வழிகள் தெரியும். ஏன்னா மக்கள் ஏற்றுக்கணும். சில வழிகள்னால சில பிரச்சனைகள் வரலாம், இருந்தாலும் சில ஆளுங்களை பின்னாடி மாற்றலாம். ஆனால் இப்போது இவர் தான் தலைவர், இவர் தான் அதுக்கான வழி. அது வந்து மாற்ற அவரோட இது வந்து மாறாது. ஏன்னா அந்தளவுக்கு மக்கள் மத்தியில் ஓரளவுக்கு ஒரு பேர் வந்து வந்தாச்சு. அதை ஓரளவுக்கு அந்த மக்கள் மத்தியில் ஒரு மனசில் அந்த பதியக்கூடிய நிலைமை வந்ததுனால இவர் தான் அந்த பிஜேபிக்கு வலுவாக வருவார்.
Okay sir. Sir, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தமிழக மக்களுக்கே வந்து இருக்கக்கூடிய ஒரு கேள்வி அப்படின்னே சொல்லலாம் சார். விஜயுடைய தமிழக வெற்றி கழகம்ல வந்து யாரெல்லாம் சார் வந்து கூட்டணி சேருவாங்க?
இப்போ ஒரு சாதாரண வழியாக இருந்தாலும் 2026 ஒரு எழுச்சிமிக கட்சியாக வரும். அப்போ வர சொல்ல 2-3 பெரும் தலைவர்கள், 2-3 பெரும் கட்சியை இவரோட இணையத்துக்கான நிலைமை வந்துடும். அப்படியே இவர் வெற்றி வாய்ப்பு வந்தாலும் இவர் வந்து அவங்களோட சேர்ந்து இணைஞ்சு செய்யக்கூடிய நிலையாக இருக்கும். ஸோ சட்டமன்றத்தில் அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்படுற நிலைமை இருக்குது. கண்டிப்பாக பெரும் ஒரு பெரிய கட்சியை இவரோட இதில் வந்து சேர்ந்து செயலாக்கும் அப்படின்றத சொல்கிறேன்.
ஓகே சார், நாங்க நிஜமாலுமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம் நீங்க இப்ப சொன்ன இந்த பதிலுக்காக.
கண்டிப்பாக அது நடக்கும்.
Okay sir. Sir இப்போ பாத்தீங்கன்னா வந்து 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நடந்துட்டு இருக்கு. வழக்கம் போல பெண்கள் தான் முதலிடம் வருவாங்களா சார், இல்ல இந்த வாட்டி ஆண்கள் முதலிடம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சில இடத்துல ஆண்கள் வழி வரும். ஆனால் இந்த தடவையும் பெண்கள் தான். பெண்களோட இது மதிப்பெண் வந்து அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து நல்லா வழியாக வருவாங்கன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், ரொம்பவே சூப்பர் சார். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடிலாம் வந்துட்டு நீட்டை நாங்கள் ஒழிச்சிடுவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் இருக்காது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கோஷங்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ எலெக்ஷன் வரப்போது நீட் பத்தின எந்த ஒரு பேச்சுமே கிடையாதே சார்.
இது பொதுமுறை, இது பொதுமுறையாக இருக்கக்கூடிய ஒரு வழி, இதை மாற்ற முடியாது. இதுக்கான வேறு வழிகள் எடுத்துன்னு வரலாம், வேறு எக்ஸாம் எடுத்துன்னு வந்து செயல் பண்ணாமல் தவிர நீட்டுன்ற ஒரு பொதுமுறையான செயலை வந்து இனிமேட்டு மாற்றுறது கஷ்டம். ஆனால் வழி இருக்குது, சில வழிகளை வந்து அவங்க எடுத்து செய்யலாம்.
மாணவர்களுக்கு இது நல்லதா கெட்டதா சார்?
கண்டிப்பாக இது மாணவர்களுக்கு வந்து நல்லது தான். எல்லா ஒரு செயல்லையும் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய எல்லாமே இருக்கிறதுனால இது மாணவர்களுக்கு வந்து நல்லது தான். சில மாணவர்கள் அதாவது இது படிக்கிற தன்மை, நம்ம முதன்மையான படிக்கக்கூடிய தன்மை வரணும். அந்த முதன்மையாக படிக்கக்கூடிய தன்மையில் நம்ம அந்த எக்ஸாம் எழுதி அதை வழி பண்ண சொல்ல நமக்கு வந்து எவ்வளோ கவர்மெண்ட்டே நமக்கு கொடுக்குது இந்த சீட்டு. டாக்டர் சீட்லாம் ஒரு காலத்தில் பணம் கட்டி வாங்கணும், எல்லாருக்கிட்டையும் போகணும், செயல் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கிறதெல்லாம் மாறி போய் இன்றைக்கி வந்து கவர்மெண்ட் வந்து இவ்வளோ அலாட் பண்ணி வச்சிருக்கு. இவ்வளோ மார்க் எடுத்தால் இவ்வளோ இது, இவ்வளோ மார்க் எடுத்தால் ஒரு ஸ்லாபு, ஒவ்வொரு ஸ்லாபுக்கும் வழி பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இதனால் பிரச்சனையே இல்லை. மக்கள் மாணவர்கள் படிப்பு துறையில் வழி பண்ணி, அதாவது வீக்னஸாக இருக்க பசங்களுக்கு தான் மனசு வந்து குழையாக இருக்கும். புரியுதா உனக்கு? ஜெயிக்கணும், நம்ம படிக்கணும், வழி பண்ணணுன்றக்கூடிய நிலையாக இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய பலன் அது காத்திருக்கு. ஸோ நல்லது தான் இது. இந்த நீட்டில் இருக்கிறது நல்லது தான். அப்படி இல்லைன்னா கூட இவங்க மாற்றணும்னு நினச்சா இன்னொன்று ஒரு எக்ஸாம் எடுத்துன்னு வருவாங்க. அப்படி தான் அதுக்கு. ஏன்னா இது நீட்டுன்றது நீங்கள் எப்போ சொல்கிறீங்க, முதலே வந்து நமக்கு வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருந்தது.
ஒரு +2 முடிச்சதே ஒரு காலேஜுக்கோ ஒரு வழிக்கோ போகிறதுக்கோ ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருந்தது. அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான் மெயினாக நீட்டுன்னு எடுத்துன்னு வந்தாங்க. ஸோ அந்த நீட்டுன்னு எடுத்துனதில் இப்போ திரும்பி அதை மாற்றக்கூடிய நிலைமை வந்தால் அதுவும் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமாக தான் இருக்கும்.
ஓகே சார், நீட் வந்து மாணவர்களுக்கு வந்து நல்லதுன்னு வந்து சொல்லியிருக்கீங்க.
ரொம்ப நல்லது.
எப்போதான் சார் வந்துட்டு கல்வியும் மருத்துவமும் வந்து தமிழக மக்களுக்கு வந்து இலவசமா கிடைக்கும்?
சுகாதார மேன்மையிலேருந்து வெளிநாட்டு தன்மைகளை வந்து எப்போ வந்து இந்த வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த படிப்பு தன்மைகளை வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. சில கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா யூரோப் கண்ட்ரியில், அமெரிக்காலெல்லாம் பிள்ளைகளுக்கு வந்து படிப்பு வந்து ஃப்ரீயாக இருக்கக்கூடிய நிலைமை இருக்குது. அதே நிலைமை இந்த கண்ட்ரிலையும் நமக்கு வரும், கொஞ்ச நாள் ஆகும். அதுக்கான வழிமுறைகள் கண்டிப்பாக பண்ணுவாங்க. அது இல்லாமல் நமக்கு வந்து மருத்துவத்துலேயும் சரி, கல்வியிலையும் சரி, ரெண்டாவது மருத்துவத்துக்கு போகிறோம், இப்போ டாக்டர்கிட்ட போகிறோம், செலவு அது அதிகமான வழி. அது வந்து கவர்மெண்ட்லேயே ஒரு வழி பண்ணி கவர்மெண்ட் வந்து நல்லா பெருசாக இப்போ ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் பண்ணிங்கன்னா ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காங்க. நான் வந்து சில பேர்லாம் போய் பார்த்தோம், இந்த ஓமந்தாரெல்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இன்னும் அதுக்கான டெவலப்மெண்ட் பண்ண சொல்ல கண்டிப்பாக மக்களுக்கு வந்து இலவசமாக அந்த மருத்துவம் கிடைக்கிறதுக்கான வழி, இலவசமாக மருந்துகள் கிடைக்கிறதுக்கான வழிகள் நம்ம பண்ண முடியும்.
சரிங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சித்தர்கள் வழங்கிய மருத்துவ நன்மைகள் எப்போதான் சார் வந்து மக்களுக்கெல்லாம் முழுமையா போய் சேரும்?
எந்த தடையும் இருக்காது, கண்டிப்பாக நல்ல வழிமுறையாக ஆக்கியாச்சு. ரெண்டாவது வந்து நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வெஜிடேரியன், ஸோ வேகன் வந்தாச்சு. நிறைய வேகனில் வந்து மக்கள் வந்து நிறைய சாப்பிட்றதுக்கான உணவு முறைகள் வந்தாச்சு. நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிவப்பரிசி வந்தாச்சு, அப்புறம் வந்து அந்த கருப்பு கவுனி அரிசி வந்தாச்சு. அது மாதிரியே வந்து நிறைய மாற்றங்கள். இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிடக்கூடிய இதில் வந்து பார்த்திங்கன்னா கூழ் சாப்பிடக்கூடிய தன்மைக்கு வந்துட்டோம். அந்த மாதிரி நன்மைகள் வர வர ஸோ உடலோட ஹெல்த்து வந்து கான்சியஸ் வந்து மக்களுக்கு வந்துச்சு. அது இல்லாமல் ஆர்கானிக் ஐட்டங்கள் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஆர்கானிக்கில் வந்து உரமே இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த உரம் கொடுக்குறாங்க, புரியுதானே? இயற்கை உரம். இந்த இயற்கை உரத்தை கொடுத்து பயிர் பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய பேர் இப்போ வந்து கொடுக்குறாங்க. அதுக்கான வழிமுறைகளும் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரியே பண்ண சொல்ல இயற்கையான உணவுகள், இயற்கையான வழிமுறைகள் நம்ம நிறைய அதை எடுத்துன்னு போகிறது ஒரு பெரிய பலனை நமக்கு கொடுக்க போகுது. ஸோ அதனால் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், நிறைய அந்த சித்த மருத்துவத்தில் தான் வழியாக இருப்பாங்க. சித்தாவில் தான் ஒரு நிறைய நோய்கள் போக்கக்கூடிய நிலைமைகள் வந்துடும். நிறைய இந்த ஹெட்டேக், இதை தீராத சில வியாதிகள், அதுக்கான பல மருந்துகள் வந்து இப்போ உருவாயின்னு இருக்குது. சில மருந்துகளை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மருந்துகளை உருவாக்கி வர சொல்ல அதுக்கான முக்கியத்துவத்தை கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த சித்த மருத்துவம் இன்னும் மேலோங்கி உயர்ந்து போகுமே தவிர அது இல்லாமல் உணவு வழிகள் மேலோங்கி உயர்ந்துடும். ஸோ அந்த உணவு வழிமுறைகள் நம்ம கடைபிடிக்க ஆரம்பிச்சோம்னா நம்ம உடலில் வந்து எதிர்ப்பு தன்மை வந்துடும். இந்த எதிர்ப்பு தன்மை அதிகமாக வந்துருச்சுன்னா நோயை எதிர்த்து வாழக்கூடிய தன்மை வரும். ஏன்னா வருங்காலத்தில் மிகப்பெரிய நோய்கள் வரதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் முன்கூட்டியே இந்த மாதிரி உணவுகள் நமக்கு எடுக்க சொல்ல எதிர்த்து தன்மைகள் வாழக்கூடிய தன்மை நமக்கு வந்துடும்ன்றதை சொல்கிறார்.
சார், நீங்க பாத்தீங்கன்னா வந்து நிறைய முறை சொல்லியிருக்கீங்க, எங்களுக்கு நிறைய கோவில்களோட சிறப்புகள் பத்தி சொல்லியிருக்கீங்க, நிறைய சித்தர்களோட சிறப்புகள் பத்தி சொல்லியிருக்கீங்க. அந்த வகையில வந்து இப்போ மகா சிவராத்திரி வரப்போகுது சார். எங்களுக்கு மகா சிவராத்திரியோடைய சிறப்புகளையும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு சார்.
கரெக்டாக அந்த மார்ச் மாதம் வரும். இந்த மார்ச் மாதம் வரக்கூடிய 8ஆம் தேதி. ஸோ இந்த 8ஆம் தேதி வரக்கூடிய இது வந்து மகா சிவராத்திரி அமையுது. உலகத்திலே மிகப்பெரிய முக்கியமான நாள் மகா சிவராத்திரி. நம்ம இங்கே இல்லைன்னா நார்த்தில் நிறைய கும்பிடக்கூடிய நிலைமை இருக்கும். நைட்டில் வந்து ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் இது. சிவனுக்கு வந்து கல்யாணம் ஆகக்கூடிய நிலைமையாக இருக்கக்கூடிய தன்மையை காட்டக்கூடியது. ஒவ்வொரு இதுவாக ஒவ்வொரு இதாக சொல்லலாம். குரங்கு வந்து தன்னோட இதில் வந்து வில்வத்தை எடுத்து போய் ஆராதனை பண்ணி செயல் பண்ண, அது வந்து ஒரு இரவாக வழி பண்ணி செயல் பண்ணாங்க. அதே நேரத்தில் மகா சிவராத்திரி அன்னைக்கு இறைவனே வந்து கல்யாணம் பண்ணுறான். அந்த நேரத்தில் சிவன் வந்து தன்னோட நிலையை மாறி டான்ஸ் ஆடுறாரு. அந்த டான்ஸை பார்க்கக்கூடிய தன்மை. அதனால தான் அந்த இரவு முழுதும் நம்ம முழிச்சு அந்த நிலைமையை பார்க்கக்கூடிய தன்மையை நம்ம பண்ணுறோம். அதனால எல்லா கோயிலும் இரவு முழுதும் இந்த பூஜை இருக்கும். இரவு முழுதும் சிவனை வந்து பார்க்கக்கூடிய தன்மையாக இருக்கும். இரவு முழுதும் கண் விழிப்பார்கள். ஏன்னா நமக்கு உண்மையான என்னென்னா இந்த பனிக்காலம் வந்து முடியுது. இந்த பனிக்காலம் முடிஞ்சு வெயில் காலம் தொடங்கக்கூடிய தன்மையில் தன்னோட உடல் நிலையை மாற்றக்கூடிய தன்மையாக தான் அந்த இரவில் வந்து நம்ம முழிச்சிருக்கோம். அந்த கண் முழிக்க சொல்ல அந்த முழுக்க முழுக்க நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த பனியோட தேகங்கள் குறைஞ்சி சூட்டுத்தன்மைக்கு வந்துடும். சூட்டுத்தன்மை வர சொல்ல இயற்கையாகவே அந்த உடல் வந்து வழியாக வந்து அந்த சூட்டுத்தன்மைக்கான ஏற்படக்கூடிய தன்மையை நம்ம உடல் வந்து ஏற்றுக்கூடிய தன்மையாகிடும். அதனால தான் அந்த ஒரு நாள் நைட்டில் முழிக்க சொல்கிறாங்க. அதனால தான் முக்கியமான இது பண்டிகை. அதுவும் சிவனோட முக்கியமான ஒரு நாள். இந்த சிவன் வந்து மகிழ்ந்து செயல் பண்ணி அவர் ஆடக்கூடிய தன்மையை பார்க்கக்கூடிய தன்மை உலகத்திலே மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது இந்த சிவம். அந்த சக்தி வாங்கக்கூடியது சிவம்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சீன்றது நெருப்பு, வான்றது வந்து காற்று, மான்றது வந்து உனக்கு தண்ணி. ஸோ இரண்டும் வந்து சேரக்கூடிய தன்மையாக இருக்கக்கூடியது. அந்த மூணு பொருளாக இருக்கக்கூடிய தன்மையை சிவமாக்கி வச்சுருக்காங்க. அந்த மூணும் உடலுக்கு தேவையானது, அந்த உயிருக்கு தேவையானது, வாழக்கூடிய தன்மைக்கு தேவையானது. இந்த மூணுமே, இந்த மூணு தான் சிவமாக அமைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த சிவத்தை வந்து வழி பண்ணக்கூடிய தன்மை, தன்னோட நிலையாக இருக்கக்கூடிய ஆத்மாவை பார்க்கக்கூடிய தன்மை, ஆத்மா செயலிருந்து எப்படி நம்மளோட உடம்புலேருந்து மெய் மருந்து போகுது அப்படின்றத அந்த மெய் மருந்து தன்னை அறியாமல் இறைவன் கிட்ட போடைய தன்மையை தான் சிவன் டான்ஸ் ஆடுறான்னு சொல்கிறாங்க.
சிவன் வந்து நடனமாடுறார். அதனால தான் இந்த இடத்துல இந்த காற்று வந்து பாம்பு போல் வளைஞ்சு போகக்கூடிய தன்மை இருக்கும். அதாவது ஆகாயத்தில் உடலோட தன்மை இங்கேருந்து ஆரம்பித்து காந்த அலைகள் மேல் நோக்கி போகும். அந்த மேல் நோக்கி போகக்கூடிய தன்மையாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆகாசத்தோட வழியாக இது செயலாக்கக்கூடிய தன்மை பாம்பு வடிவம் போல் போகக்கூடிய தன்மை. அதனால தான் பாம்புக்கு ஒரு முக்கியத்துவமாகவும் செயலாகவும் நம்ம வந்து அமைக்கப்பட்டிருக்கோம். அந்த தன்மையாக இருக்கக்கூடிய தன்மையை எவன் ஒருவன் பார்க்குறானோ இறைவன் நடனமாகக்கூடிய பார்க்க முடியும். அதாவது இறைவன் நடராஜர் நடனமாகக்கூடிய தன்மையை நம்ம பார்க்க முடியும். அந்த தன்மையை தான் அன்றைக்கி வந்து இறைவன் டான்ஸ் ஆடுறார், இறைவன் வந்து வழி பண்ணுறார். அந்த மாதிரியா அந்த லூனாரும் அன்றைக்கி இருக்குது. அந்த லூனாரோட தன்மை, அந்த காஸ்மிக் லவோட எனர்ஜி அவ்வளோ புதினமாக இருக்கான். அந்த டேஸில் மட்டும் அந்த லூனாரோட தன்மை, அதாவது இந்த 14வது நாள் வரக்கூடியது, அதாவது 14 மறுநாள் தான் அமாவாசை வரும். அந்த முன்ன நாளே மகாசிவராத்திரியாக வச்சுருவாங்க. ஸோ அந்த நாளாக வரக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கக்கூடிய அந்த தன்மை மிகப்பெரிய தன்மை. அதை வந்து நம்ம பார்க்கறது, நம்ம இறைவன்கிட்ட போகிறது, அந்த இறைவன்கிட்ட சுற்றுறது, நம்ம வேண்டக்கூடிய தன்மைகள் நடக்கிறது, மன அமைதி கிடைக்கிறது, இந்த ஒரு வருஷம் நல்லா போகணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் நம்ம அதில் செஞ்சுக்கலாம். அதுக்கான வழிமுறைகள் அந்த காஸ்மிக் எனர்ஜி நம்ம உடம்புல பட சொல்ல அந்த எனர்ஜியோட லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, உடலோட தன்மையினால் வலிமை பெறுது. இதை நம்ம செய்கிறதுனால. அதேனால மறுநாளில் மசான கொல்லைன்னு சொல்லுவாங்க, அம்பாள். ஸோ அம்பாள் வந்து சிவன் வேஷத்துலேயே வந்தக்கூடிய ஒரு தப்பான ஒரு அரக்கனை தன்னோட வழியை வந்து இது பண்ணி சாவடிக்கிறார். அதுதான் மசான கொல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மசான கொல்லையில் அம்பாள் வந்து நடனம் ஆடுறா. அது வந்து அந்த அமாவாசை அன்னைக்கு நடக்கும். ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஐதீகங்கள் இருக்குது. அந்த ஐதீகங்கள் வழிமுறையாக செஞ்சுறதை தடுக்காதீங்க. அந்த ஐதீகங்கள் வழிமுறையாக செய்யுங்க, அதுதான் நல்லது. அந்த ஐதீகங்கள் இருக்க இருக்க தான் நம்ம இன்னும் பிற்காலத்த பிள்ளைகள் வழிகள் எல்லாருக்கும் நல்லா இருக்குன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், மகா சிவராத்திரி பத்தின சிறப்பை வந்து ரொம்பவே சிறப்பாக சொல்லியிருக்கீங்க சார், ரொம்ப நன்றி சார். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கேள்வி ஒன்று இருக்கு சார். சிவனுக்கு வந்து எத்தனையோ அணிகலன்கள் வந்து இருக்கு சார், ஆனா சிவனுடைய அடையாளமா வந்து ருத்ராஜம் இருக்கு, அது ஏன் சார்?
ருத்திரன் அணிகலன்கள் வந்து ஜடாமுடி. அந்த ஜடாமுடியில் வந்து பின்னி கொண்டு இருக்கக்கூடிய அந்த அணிகலனை தான் ருத்திரன் சொல்கிறோம். அந்த ருத்திரனை தான் ருத்ராட்சமாக வச்சுருக்கோம். அதனால் அழகாக இருக்கக்கூடிய ருத்திரன் நெருப்பு வழியாக வந்திருக்கான். அந்த நெருப்பில் வந்து உதயமாகக்கூடிய அந்த ருத்ரன், ருத்ரன்னா நெருப்பு. ஸோ நெருப்பு வழியாக கூடிய அவனோட ஜடாமுடியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடியதான் இந்த ருத்ராட்சம். ஸோ அந்த ருத்ராட்சத்தை தான் நம்ம அணிகலனாக போட்டுக்கிறோம். ஸோ அதனால தான் அந்த ஜடாமுடியை வந்து அமைக்கப்பட்டிருக்க சுருண்டு சுருண்டு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையாக இருக்கக்கூடியனால தான் இந்த ருத்ராட்சம் சுருண்டு சுருண்டு இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். அந்த நிலையாக இருக்கக்கூடிய தன்மையை தான் ருத்ராட்சம்னு சொல்லலாம். அந்த ருத்ராட்சம் அணிகலன்களாக அமைக்கப்பட்டிருக்கு சிவனுக்கு. அந்த அணிகலன்லாம் நம்ம போடுறோம். ஏன்னா உடலோட தன்மையும் மனோட தன்மையும் நேர் வழியாக எடுத்தும் போகிறது தான் இந்த ருத்ரன்.
ஸோ நேர் வழியாக இவன் ஒருவன் போகக்கூடிய நிலை இருக்கோ அந்த ருத்ரன் அடைய முடியும். அதனால தான் எல்லாரும் இந்த ருத்ராட்சத்தை போட்டாங்க. அந்த ருத்ராட்சம் வந்து தன்னோட மனசை வந்து நேர் வழியாக எடுத்துகிட்டு போவோம். எந்த ஒரு கெட்ட எண்ணம் இல்லாமல் அந்த நிலையை எடுத்துகிட்டு போகக்கூடிய தன்மை உடையதான் இந்த ருத்ராட்சன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், ரொம்பவே சிறப்பாக சொல்லியிருக்கீங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் சார் வந்து முருகன் வந்து அதிகபட்சமாக வந்து இந்த மாதிரி குன்று பகுதியிலே இருக்காரு?
அதாவது மலையில் இருக்கக்கூடிய தெய்வத்தை பார்க்கக்கூடிய தன்மையாக இருக்கிறது. காஸ்மிக் எனர்ஜியோட லெவல் வந்து அதிகமாக இருக்கும். பழனியில் எடுத்தீங்கன்னா மிகப்பெரிய காஸ்மிக் எனர்ஜி இருக்கும். அதனால தான் கஷ்டத்தை நிலையாக இருக்கப்போ அந்த மலையை படிப்படியாக நம்ம ஏறி மேலே போகிறப்போ அந்த படியாக ஏறக்கூடிய தன்மை நம்மளோட கஷ்டங்களை தீர்க்குது. அந்த கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய தன்மையினால்தான் எல்லா இடத்துலையும் முருகர் மலையில் இருக்கார். அந்த காஸ்மிக் எனர்ஜியாக இருக்கார். அங்கத்துக்கு உடல் இருக்கணும். அங்கம் வந்து தூய்மையாகணும். அங்கம் வந்து உடலில் நல்ல வழியாக மாறணும். அதே நேரத்தில் அந்த மனசு தூய்மையாகணும். அந்த தூய்மையாகிறப்போ நம்ம செயல் நல்லா ஆகிடும், நமக்கு வழிகள் கிடைக்கும், நம்மளோட செய்யக்கூடிய தொழில் வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றி கிடைக்கிறப்போ எல்லாத்தையும் நம்ம செயல் பண்ண முடியும். அதே மாதிரியா எல்லாருக்கும் கொடுக்கவும் முடியும். அந்த தன்மை வரும். அந்த தன்மை வர்றது தான் முருகர். அந்த முருகராக இருக்கக்கூடிய தன்மை. ஏன்னா அவரோட செயல் வெற்றி வழிகள் எல்லாமே வந்து ஒரு உயர்ந்த நிலையாக இருந்தனால்தான் எப்பவுமே மலையில் நிற்கிறார் அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே சார், ரொம்பவே சிறப்பாக சொல்லியிருக்கீங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு வந்து அடுத்து ஒரு 3 விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அது எதுவா சார் இருக்கும்?
அதாவது புது கட்சிகள், இந்த புது கட்சிகள் வளர்றதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருஷத்துலேருந்து புது கட்சி வளரும். அதே நேரத்தில் எதிர்பார்க்காத சில கட்சிகள் வின்னாக போகுது இந்த தேர்தலில். அது வின்னாக சொல்ல அவங்க கொஞ்சம் மேல் வந்து வருவாங்க. இப்போ ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், அது மாதிரி மேல் வருவாங்க. அது தமிழ்நாட்டில் நடக்கும். நதிகள் இணைப்பு திட்டத்தில் உண்மையாக நடக்க போகுது. இந்த நதிகள் இணைப்பு திட்டத்தினால இந்த தண்ணி வர்றது பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து கூடிய சீக்கிரத்தில் தீர்ந்துடும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படும். தமிழ்நாட்டுக்கு நிறைய வழிகள் வந்து மாற்றங்கள் ஏற்படும். ஜூன் மாதத்துலேருந்து நடக்கும்.
ஓகே சார், 2 விஷயம் வந்து சொல்லியிருக்கீங்க. தமிழகத்துக்கு வந்து அடுத்து நடக்க போகிற 2 நன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கட்சிகள் வந்து புது கட்சிகள் ஆரம்பிக்கிறது, இன்னொன்று வந்து நதிகள் இணைப்பு திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார்.
ஆமாம்,
ரொம்பவே நன்றி. வழக்கம் போல வந்து கேட்ட கேள்விகள் அனைத்துக்குமே ரொம்பவே சிறப்பாக பதில் சொல்லியிருக்கீங்க சார். ரொம்ப நன்றி.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களுக்கும் கோணான கோணிரசிலுக்கும் இன்னும் நிறைய இருக்காங்க சொல்வார். வணக்கம்.
மற்றும் ஒரு ஜோதிட சவால் நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோகிலா செல்வராஜ்.